போடுங்கடா போடுங்கடா போடுங்கடா
வேகமா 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 வேகமா.
போடுங்கடா. மீன் இருக்குடா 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 ஒன்று இருக்குடா இருக்குடா இருக்குடா.
ஒன்று இருக்குண்ணா. ஒன்று
சூப்பரா சூப்பரா. இன்னும் நிறைய ஓட்டா கடை இருக்கு. பெரிய மீனான மிஸ் ஆகாதுல்ல? பெரிய மீனா போடுறா தம்பி, பெரிய மீனா போடுறா தம்பி.
எதுவும் மிஸ் ஆகாது. வாட்டர்
பையில போடுறா.
போடுறா போடுறா போடுறா. மீன் கட்டு. ஓ, நல்லா பெரிய மீன் பிடிச்சிருக்கீங்க. அடுத்த வலையை போடுறா, அடுத்த வலையை போடுறா
பாரு இப்ப குடிக்கிற பாரு.
கையில போற, கையில போற, கையில போற.
போடுறா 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 போடுறா.
நான் கையால பொண்ணு
போ தல.
போடிச்சடா. என்னடா உள்ள இருந்தா? ஏய், உள்ள ஏதோ மீன் இருக்குடா. இல்லை இல்லை இல்லை, முனை வரையும் போங்க, முனை வரையும் போங்க.
வேகமா வேகமா.
நல்லா கால் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. தே போதுடா. இருடா இருடா, உள்ள ஒன்று இருக்குடா, உள்ள இருக்கடா, இருக்கடா இருடா இருடா.
ஆந்திரா பெருசு இருடா.
என்னடா சரியான சரி ஆந்திராடா. போடுறா போடுறா. கட்டுறா தம்பி, மீன் கட்டுறா தம்பி. அப்படியே படுக்க வரத்துல இப்படி கட்டுறா. ஆ, அப்படி கட்டுறா. போடுறா போடுறா போடுறா. பையன் என்னடா சின்ன பையன் எடுத்து வந்துருக்கீங்க?
பையன் இருக்கு.
போடு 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 போடு.
இறக்குறா.
போடுறா போடுறா
ஆ வந்து ஓட்டிங்க.
போடுறா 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 போடுறா. இருக்கடா. ஏய், மீன் இருக்கடா, மீன் இருக்கடா, உள்ள இருக்கடா. அடிச்சுடா, தூக்கடா தூக்கடா.
ஏய் கால்ல வச்சு மிஸ்டா.
என்னது?
ஏய் புறா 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 புறா.
காலைல ஒரு மீன், காலைல ஒரு மீன், பழையில ஒரு மீன். ஏற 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 ஏறா கட்டுறா. சூப்பர்ரா.
இரு இரு வெளில விட்டு
காலையிலே மிச்சாடா. ஏறா. ஏய் கூட்டம்டா.
வரேன் வரேன். அள்ளி போடு, அள்ளி போடு. இல்லை இல்லை மீன்லாம் விடு. பிடிங்க பிடிங்க. பிடிச்சி எடுத்து பிடிச்சி எடுத்து போடு.
போடுறா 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 போடுறா. அள்ளி போடுறா, டக்கு டக்குன்னு போடுறா.
ஏ பல்லு
அப்படிதான் அது. அது
இங்கே கடை.
வார்த்தை இவன் பெருசா.
என்னடா?
இல்லடா
உள்ள வந்து உள்ள வந்து
ஆ, பூஞ்சிடா பூஞ்சிடா பூஞ்சிடா. தூக்குடா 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 தூக்குடா.
இல்லடா ரெண்டுமே அடிக்குது.
அங்கா போடுறா.
வாத்தா சரண சிலிப்பட வாடா.
சரியான சரி அக்கா மகா. என்னடா அது? அது அங்கே போடா, கரைக்கு போடா.
நான் அப்படியே ரெண்டு கிலோ உள்ள வந்துச்சு, வேலை கையில அடிச்சிருச்சு.
ஏ, இந்த வலை ஓட்டில் தானே எல்லாமே நிற்கிது. போடுறா போடுறா போடுறா. எடுத்து போடுறா எடுத்து போடுறா.
நான் அலைய முடியலாமா?
கட்டுறா கட்டுறா.
காடா காடா காடா. கையில வேண்டாம், இல்ல
இந்த மீன் கட்டுறா, மீனை கட்டுறா, அப்படி கட்டுறா. போடுறா தம்பி போடுறா தம்பி.
கையில வேண்டாம், இல்ல கையில
எடுத்து போடுறா எடுத்து போடுறா. டக்குன்னு பையில போடுறா.
மீன் விட்டு போறதே.
போடுறா போடுறா போடுறா.
போடு போடு, அள்ளி போடு, எடுத்து போற.
கட்டுறா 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 கட்டுறா. மீன் கட்டுறா மீன் கட்டுறா.
மீனை காட்டு.
போறா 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 போறா. அடுத்த வேலை போங்க, அடுத்த வேலை போங்கடா. டக்குன்னு வாங்கடா.
ஓட ஓட இது ரெண்டா மீன்
வேகமா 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 வேகமா.
டக்குன்னு மீனை மாட்டினோன்னு டக்குன்னு தூக்கிடுங்கடா. அடியா உள்ள சத்தம் கண்டா டக்குன்னு தூக்கிடுங்க.
எத்தனை ஒட்டி.
இல்லடா.
இல்லடா நேரில் இல்லடா.
போடு போடு. வலை எங்கே அமுக்கடா, அங்கேயே அமுக்கடா அமுக்கடா அமுக்கடா. மீன் ஏதாவது மாட்டினா டக்குன்னு தூக்கலாம்டா. பெரிய மீன்லாம் ஆழத்துல தான் நிற்கும்.
அடியோட இழுங்க, அடியோட இழுங்க.
பின்னாடி பின்னாடி
ஆ
இருக்கு, உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல கிடையாடா.
பாஞ்சிரா ஒன்று. உள்ள இருக்கடா, உள்ள இருக்கடா, மீன் மீன் இருக்கடா, மீன் இருக்கடா உள்ள.
வல மேல் வல தூக்கி போறான். இல்ல
தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சிங்களா பாட்டி? நிறையா போடுங்க பாட்டி, போடுங்க பாட்டி, மீனை பிடிக்கலாம், சேர்ந்து பிடிக்கலாம்.
இல்லை,
போடுங்க வலையை போடுங்க, பெரிய மீனாக தூக்கலாம்.
அப்படியே போடு, அப்படியே போடு.
போடுங்க போடுங்க சொல்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். தாத்தா எவ்வளோ பெரிய மீன் பிடிக்கிறாங்கன்ட்டு. போடுறா போடுறா, அங்கே போடுறா, பெரிய மீன் போடுறா. போடுங்க போடுங்க தாத்தா, நீங்கள் தான் தாத்தா பெரிய வலையை வச்சிருக்கீங்க, உங்கள் வலையில தான் தாத்தா மீன் மாட்ட போகுது இன்னைக்கு.
ஐயோ இக்கு வா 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 சீதா வா.
போட்டு இழுத்துருவாங்க இழுத்துருவாங்க. ஆ உள்ள உள்ள ஒரு மீன் போடுச்சுடா, போயிடுச்சு போயிடுச்சு. தூக்குங்க, அங்கே பாருங்க, போயிடுச்சு தாத்தா. ஆயா ஆயா தூக்கிட்டாங்க மீனை.
ஐயோ அண்ணால போய் வாரியா போயா.
சூப்பர் ஐயா, பெரிய மீனாயா.
ஆந்திரா சிலேபி, ஆந்திரா சிலேபி
ஐயோ
இந்த புடிப்பா.
புடி புடி புடி.
பிடிச்சி போறா, பார்த்து புடியா.
என்ன என்ன சின்ன பையன் எடுத்து வந்துட்டீங்க போல. ஆ போடு போடு, சின்ன பையன் எடுத்துட்டு வந்துட்டீங்க. ஆ
ஆந்திரா சிலேபிண்ணே.
எங்க வர வர இந்த ஆயா பிடிக்கிறாங்க, வர.
இது ஆயா பக்கம் வைக்கிறாங்க. போலாம் போலாம்.
சேனல் பேர் என்னண்ணா?
village life பண்ணுறா தம்பி.
இழுத்து போங்கய்யா. இத இதாங்களா இல்ல இதுல போடுது.
ஐயா ஆ இருக்கா ஐயா, மீன் இருக்கு ஐயா.
மீன் இருக்கு, மீன் இருக்கு. அருமையான மீன், அருமையான மீன்.
தூக்கு தூக்கு தூக்கு, ஒன்று மாட்டிருக்கு. அதே சன்னா ஆ இருக்கு இருக்கு.
இந்தாண்டா இந்தாண்டா, இங்க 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 இருக்கு போடா.
எங்க லாஸ்ட்டுக்கு வந்துச்சு இருக்கு.
இங்கே ஆ மீனா வேணும்.
எங்க மீனவ
அதுக்குள்ளே காணும்.
அதான் வாட்டருக்கு பெரிய.
ஆ உள்ள ஒன்று தாத்தா தாத்தா அங்கே பாருங்க, பெரிய மீன்டா தம்பி, போயிடுச்சா. ஆ போதுடா.
ஐயோ ஐயோ, தூக்கு தூக்கு, வல்ல வல்ல மீன் இருக்கு, வல்ல வல்ல மீன் இருக்கு.
வாழை மீன் தூக்குங்க ஐயா, சூப்பர் ஐயா.
மீன் மீன் ஓட்ட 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 இருக்கு, ஓட்ட இருக்கு.
என்ன தூக்குறா?
தா தா உன் மாட்டுக்கு பெருசா.
ஆ ஒரு மீன் வலையில இருக்கா?
ஆ
அது இப்போ கிளம்பி
ஏய் கீழே கிளம்பி, கீழே அடியில் வந்துடுறா தம்பி மீன்.
அடியில வந்திருக்கு மீன்.
சி
போ சரி, இது எப்படி இரு வரேன், அதை காட்டு.
பூரா பார்த்து
நீ வாண்டா கன்னியமுனா.
கை சரியில்லை, காலும் சரியில்லை.
ஏய் பாஞ்சிரா பாஞ்சிரா.
இரு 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 இரு. வாய்ப்பு
அதான் அதுக்காக தான் வலை வலைய பிடிச்சிருச்சு.
பாருங்கண்ணா, ஒரு ஆந்திரா சிலேபி.
ஆயா பைய தான் ஏன் சின்ன பையன் எடுத்துட்டு வந்துட்டீங்க நீங்கள்?
போங்கய்யா.
போங்க ஐயா.
ஆ அது உள்ளே போயிடுச்சு, உள்ளே போயிடுச்சு.
தூக்கு தூக்கு தூக்கு.
தூக்கு தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. ஆ போல
ஆ மடவா இருக்கு, மடவா மடவா.
இங்கே போயிடுச்சு. ஓ போடுறா, இப்போ காலில் முட்டி போகிறா தம்பி. ஐயோ போயிடுச்சியா
அக்கா இரு இரு, மடவா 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 இரு இரு மடவா.
ஓட்டை இருக்கானு தெரியல.
தம்பி? டேய் என் காலில் வந்து அடிச்சிட்டு போகிறா தம்பி. பயங்கரமான மீன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
புறா புறா புறா.
இந்தா இந்தா.
அங்கே பாருங்க, ஒரு முள்ளைய நவுத்துறானுங்க தம்பிங்க.
நான் மடவா மீன் நாங்கள் பேர் நான் மடவா மீன் அதான் மடவா மீன் அது.
ஆ போடு போடு போடு.
ஏ பாரு, அந்த கவுர்ல மீன் மாட்டுக்கு பாரு. நாங்க பாருங்கண்ணா. இரு இரு வர இரு.
கடை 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 இதான மீன் கடை.
நல்ல மீன் என் காலில் போயிட்டு போயிடுச்சு.
ஆமாம் ஆமாண்ணா.
வா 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 வா. பொறுமையா பொறுமையா.
ஏய்
டேய் அக்கா காத்தா வர மாட்டாங்க.
வேகமாக வருதா? அவரை நடக்க முடியலடா.
நல்லா மீன் பிடிக்கிறாங்களே.
இல்லை அந்த ஓரத்தில் மீனை அடிச்சு விட்றா. ஏய் ஆ நல்லா ஒட்டிக்க,
தூக்கு தூக்கு தூக்கு
நல்லா ஒட்டி தூக்குங்க, ஒட்டி தூக்குங்க, ஒட்டி தூக்கு.
தூக்கு தூக்கு. நல்லா போதத்தா நல்லா மீன் போயிட்டு போ.
அதான் ஒரு மணி நேரமா வராரு ஒரு இடத்துல.
ஒண்ணுமே மாட்டல பாரு.
பரவாயில்ல இருக்கு
இருக்கு
இருக்கு இருக்கு.
இந்த மீன் போதும்.
இருக்கு ரெண்டு ஜிலேபி இருக்கு.
ஏதோ போட்டதுக்கு இவ்வளோ இவ்வளோ மீன் இருக்கா
போடுறா
ஆ மாடு பிடிங்க.
போறா அப்படியே எடுத்து போறா.
எது
இந்தா
வெறும் சிற்பியாக தானே இருக்கு.
பாருங்க எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்ட்டு. கும்பலாக போய் மீனை அடைச்சிட்டாங்க.
மண்டிக்குள்ள வந்துச்சுப்பா, உன் மண்டிக்குள்ள வந்துச்சுங்கிறல்ல.
ஆ போயிடுச்சு ஐயா, இங்கே தாங்க போயிடுச்சு.
காலை வச்சா பாட்டியா? அம்மா இது
வா. எங்க வருது காக்கையா விட்டு அந்த தள்ளி கூட வரலாம். உங்க உடனே கட்டையில உடனே எப்படி வர முடியும் சொல்லுங்க. ஒரு கல்லு இந்த இடத்துல.
ஆ உள்ள நிற்கிது, உள்ள நிற்கிது. ஆ பாஞ்சு ஒன்று. ஆ போயிடுச்சு.
வளவுல இருந்து போயிடுச்சு.
அதான் நான் தூக்குடா தூக்குடா வலை தூக்கணும் வலை தூக்குங்கிற காரை வாங்கல. மழை கொண்டு வந்து போச்சுப்பா.
அவங்க உள்ள மீன் இருக்கு கொசுவலையில்.
வளவுல இருந்து போயிடுச்சு.
கரெக்டாக கடை மீன் ஆடுற தம்பி. ம் இருக்குண்ணா ஒன்று. அப்பா சரியான ஜிலேபி ஒன்று விட்டு.
எடுக்க மாட்டோம். மீன் துள்ளுச்சுன்னா தண்ணிக்குள்ள வந்துடும்.
எங்கே போனா
கையை கீழே வீசிப்ப அந்த ஒட்டாமல் எடுத்து போடுறதா.
இதை வேண்டாம்.
ரெண்டு சிலேபி. யாருக்கு போற மயிரியா? ஏன் சிலேபி இருக்கு போற?
ஏய் இல்லை விட்டுறாதீங்கடா, பொறுமையாக பிடிங்கடா. பா சரியான சிலேபிடா தம்பி.
ரெண்டு சிலேபி.
பா
இந்த இந்த ஏன் ஒரு சிலேபி இருக்கு போற, குட்டி சிலேபி. ஏன் ஒன்று இருக்கு போறே?
போடு போடு போடு.
அதுல ஒன்று இருக்குடா.
கீழே விட்டுறாதீங்கடா.
அது ஒன்று இருக்கு. அது ஒன்று ஏன் ஒன்று இருக்கு போடு.
இதுல ஒன்று இருக்கு.
குட்டி வண்டி.
நல்லா போயிடுச்சு.
ஏன் இருக்கு போடு? ரெண்டு கண்ட ஊடு சிலேபி.
இதே இருக்கு போகிறா, இதே இருக்கு போடுறா.
அந்த அருமையான மீன்.
திறந்து காட்டு.
போங்க போங்க, அப்படி நேராக போயிட்டாருங்க.
அவர் ஓடுச்சு அண்ணன்டா.
ஏதோ ஒரு மீன் இருக்கு வலையில, பெரிய கண்டா ஒன்று போயிடுச்சு.
பெரிய கண்ட.
அக்கா சரியான பாப்பா.